எல்லா ஊர்லேயும் வேலவர், இங்கே வில்லவர். இயலாமை வெளிப்படுறது கையை சொடக்கு போடுறது. வம்புல நரம்பு நரம்பு எலும்புலாம். உழைப்பு ஒன்னே குறிக்கோள்.
ஆமாங்க.
கையில் சின்முத்திரையில் வீணை, மேலே ஆலமரம்ல சப்த ரிஷிகள். இது கிழக்கு பார்க்க எல்லாமே வித்தியாசம். கம்பியெல்லாம் வரப்போகுதுன்னு 6 வகை கம்பியை கல்லு காலத்துலேயே கற்பனை அடிச்சிருக்கான். ரவுண்டு கம்பி, சதுர கம்பி, 8 பட்ட கம்பி, முறுக்கு கம்பி, 10 பட்ட கம்பி, 6 பட்ட கம்பி, 6 தின்சு கம்பி போகுதுன்னு கல்லு காலத்தில் கற்பனையாக அடிச்சிருக்கான். எல்லா கம்பியும் இப்போ இரும்புல வந்திருக்கு. இதை மரச்சட்ட மாதிரி நினச்சிட்டு வளையம் போட்டு ஆணி அடித்து டைட் பண்ண மாதிரி ஒவ்வொரு கட்டையிலையும் ஒவ்வொரு பூ வழிபாடு. இதை கொடுங்கைங்கிறோம். கல் தாழ்வாரம் பின்னாடி திருப்பார் படியில் நின்றுட்டே சாமி கும்பிட்றோம். இந்த ஊரில் தான் இந்த வாய்ப்பு. வேறு எங்க தலையில் இப்படி போட்டால் பாதம் மேலே போகுதான் அமைப்பு. மதுரையில் காலத்துக்கு மதுரையில் இப்படி காமிச்சிருக்கான் காலை. இந்த ஊரில் இப்படி இது மாதிரி காலை தூக்க முடியாது, வேறு எங்கேயும் கிடையாது. கால் எலும்பு. இந்த கிருதாங்கிற நாகரிகம் அந்த காலத்திலேயே கிருதாலாம் இருந்திருக்கு. உங்களை அன்புடன் அழைப்பது எஸ் ஜானகிராமன், கோயில் வழிகாட்டி, ஆதீனத்தின் அங்கீகாரம் பெற்றவர். என்னுடைய செல் நம்பர் 91 59 85 40 14. இக்கோவில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. திருவாவடுதுறை ஆதீனம் மரபுள்ள ஆதீனம். உங்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். என்ன ஒரு கோவிலுக்கோ ஒரு ஊருக்கோ போகிறது பெருசு இல்லை, இங்கே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். பிரயாணங்கிறது ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். வந்த போகணுன்னு ஓடக்கூடாது. ஆலயங்கள்னாலே சிறப்புகள் இருக்குது. ஆவுடையார்களில் மட்டும் சிறப்பு இல்லை, அனைத்து கோயில்களிலும் சிறப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரிய கோவில் இது, சிறப்புகள் அதிகம் உள்ள கோவில் இது. இங்கே பார்க்க வேண்டிய சிறப்புகள் திருவாசகத்தில் 51 பதிகம், அதில் மொதல் பதிகம் சிவபுராணம், அதில் 95 வரி 95 சிறப்பு இந்த கோயிலில் இருக்குது. இவ்வளோ சிறப்பு உலகத்திலே வேறு எங்கேயும் கிடையாது. இதுக்கு மேலேயும் சிறப்பு இருக்குது. மாணிக்கவாசகர் திருவாசகம் மட்டும் பாடலை, திருக்கோவையாரும் பாடியிருக்கார். ஆண்டாள் பாடினது பாவை 30, இவர் பாடினது கோவை 400. அதுக்காக ஒரு 16 பாயிண்ட் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். அது எப்போ வெளியேறும்னு சாமிக்கு தான் தெரியும். கோயிலுக்குள்ளே வந்த உடனே சாமியை பார்க்கலாம். டியூப்லைட்டு கந்துட்டு இருக்குது சாமி. பாதையில் வர்றாங்க, அதனால சரியாக தெரியலை. எல்லா கோயிலுக்குள்ளே போய் சாமியை பார்க்கணும். இங்கே வீதியிலே சாமியை பார்க்கலாம்.
ம்.
சாமியை மட்டும் பார்க்கறது பெருசு இல்லை. மேலாக ராஜகோபுரத்துக்கு கலசத்தையும் பார்க்கலாம். தெரியுதா?
ஆமாங்கய்யா.
சுவாமியும் ராஜகோபுரமும் ஒரே டயத்தில் வழிபடுறது ஒரு பெரிய சிறப்பு. அந்த சிறப்பு வந்த உடனே இந்த ஊரில் இருக்குது. மேலாக 2 பொம்மை, குரங்கு உடும்பு. தெரியுதா?
ஆமாங்க. இந்த
குரங்கு உடும்பு. குரங்கு வந்து மனிதனுடைய மனநிலைக்காக பலவித எண்ணங்கள் பலவித ஆசைகள் உள்ளது மனது.
ம்.
மனம் ஒரு குரங்கு. அந்த குரங்கு மனதை உடும்பு வந்து பிடிக்க புரிய விடாது.
ம்.
பலவித எண்ணங்கள் உள்ள குரங்கு போன்ற மனதை உடும்பு பிடியா இறைவனை வழிபடப்போ.
ம்.
மனதில் வேற எந்த இடத்துக்கு இடம் கொடுக்கப்படாதுன்னு உலகத்தில் எத்தனை கோயில் இருந்தாலும் வழிபாட்டு முறையை சொல்லிக் கொடுத்த கோயில் இந்த கோயில். பிரேயர் மெத்தடு வா.
முருகன் கையில் என்ன இருக்கும்? அதிபதி ராமன், அர்ஜுனன், மன்மதன். முருகனுக்கும் வில்லன் இருக்கான். எல்லா ஊர்லேயும் வேலவர், இங்கே வில்லவர். வித்தியாசமே மெயின் நோக்கம். sivan கோயிலில் தெற்கு பார்க்க ஆலமரத்தடியில் அட்டனக்கால் போட்டு சின்முத்தியோட உட்காந்துருக்கும். இப்படி வாங்க, உட்காரல நின்னபடி கையில் சின்முத்திரையில் வீணை, மேலே ஆலமரம்ல சப்த ரிஷிகள். இது கிழக்கு பார்க்க. எல்லாமே வித்தியாசம். வித்தியாசமே மெயின் நோக்கம். காப்பி அடிக்கப்படாது. வா கீழே பார்த்து வா. இது மாதிரி இப்படி வாமா. இது மாதிரி இறக்கம் எல்லா கோயிலையும் இருக்குது. வேலைப்பாடு ஒரு சிறப்பானது. கம்பியெல்லாம் வரப்போகுதுன்னு 6 வகை கம்பியை கல்லு காலத்துலேயே கற்பனை அடிச்சிருக்கான். ரவுண்டு கம்பி, சதுர கம்பி, 8 பட்ட கம்பி, முறுக்கு கம்பி, 10 பட்ட கம்பி, 6 பட்ட கம்பி, 6 தின்சு கம்பி போகுதுன்னு கல்லு காலத்தில் கற்பனையாக அடிச்சிருக்கான். எல்லா கம்பியும் இப்போ இரும்புல வந்திருக்கு. இதை மரச்சட்டமாக நினச்சிட்டு வளையம் போட்டு ஆணி அடித்து டைட் பண்ண மாதிரி ஒவ்வொரு கட்டையும் ஒவ்வொரு பூ வேலைப்பாடு. இதை கொடுங்கைங்கிறோம். கல் தாழ்வாரம். பின்னாடி திருப்பார் படியில் நின்றுட்டே சாமி கும்பிட்றோம். இந்த ஊரில் தான் இந்த வாய்ப்பு, வேறு எங்கேயும் கிடையாது. வா போய் பார்க்கணும் சாமியை, இங்கே நின்றுட்டே பார்க்கலாம். 6 வகை கம்பியை கல்லில் அடிச்சிருக்கான். இதை மரச்சட்டமாக அடிச்சுட்டு வளையம் போட்டு ஆணி அடித்து டைட் பண்ண மாதிரி ஒரு கட்டணம் பூ வேலைப்பாடு. மெதுவா வா. நடராஜா காலை தூக்கி ஆடுவார். எந்த காலத்துக்கு ஆடுவார் தெரியுமா? இடது கால், இடது தூக்கி ஆடுன்னு பாட்டு. ஒரு சின்ன வித்தியாசம், பாண்டியராஜா சாமிகிட்ட பேசியிருக்கான். ஏன்ப்பா இடது காலையே தூக்கி ஆடு, எல்லாருக்கும் கால் வலி கல்யாணம் இருக்கான். அவர் கேட்டதுக்காக வலது கால் தூக்கி ஆடிய நாடு பாண்டிய நாடு. இது பாண்டிய நாடு. இந்த ஊருக்கு வலது தான் கரெக்ட். மறுபடியும் என்ன பாரு, பாதம் தலையில் இப்படி போட்டால் பாதம் மேலே போகுதான் அமைப்பு. மதுரையில் காலத்துக்கு மதுரையில் இப்படி காமிச்சிருக்கான் காலை. இப்படி இது மாதிரி காலை தூக்க முடியாது, வேற எங்கேயும் கிடையாது. கிட்டக்கவா சாமி நடனம் ஆடினா யார் மத்தெல்லாம் அடிப்பா தெரியுமா? கிட்டக்கவா நந்தி, இங்கே ஆஞ்சநேயர் அடிக்கிறார். எல்லாம் வித்தியாசம் கொட்டி கிடக்கு. வந்துட்டு ஓடுற கோயிலில் இறந்த பிறகு சொர்க்கம்னு ஒன்று இருக்கோ இல்லையோ, இருக்கும். உயிரோட சொர்க்கம் கோயில்கள். அதுக்கு முதல்ல கொடுக்க வேண்டியது அரசாங்கம். யாரு? கவர்மெண்ட்டு. கவர்மெண்ட்டு இதெல்லாம் பார்க்காது. வா சாமி பால் கூட போட்டி வருது. சாமி காலத்துக்கு எல்லாம் ஊர்தவ தாண்டவம். பெண்ணுனாலே ஆட முடியும், பெண்ணு ஒன்றும் மட்டம் இல்லை. பெண் காலத்துக்கு ஆட பெண்களுக்கு கட்டுப்பாடு இந்த காலத்தில் ஜாஸ்தி. அதனால் முடியலைன்னு எங்களால் முடியலை, நாங்கள் என்ன எங்களை லட்சணம் திட்டுவோம், அடிப்போம். உங்கள் லட்சணம் கையை சொடக்கு போடுவீங்களா? சேலை சுருக்கம் என்ன அப்படியே ஒருத்தர் வடிச்சிருக்கான். இயலாமை வெளிப்படுறது கையை சொடக்கு போடுறது. வாமா
அம்மன் கோவப்பட்டு கையை சொடக்கு போடுறாங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
சேலை சுருக்கம், சேலைன்னா சுருக்கம் இருக்கணும்.
சேலையோட மடிப்பெல்லாம் சூப்பராக இருக்குல்ல.
இப்போ தான் மாற்றம் முடிஞ்சு வச்சு. இப்படி வா, இப்படி வா. புறங்கை நரம்பு கொட்டி கிடக்கு. வா வா.
இது சிவஸ்தலமா விஷ்ணு ஸ்தலமா?
sivan தலம்.
சிவஸ்தலம் பெருமாளுக்கு தான் அவங்கள பாகுபாடு கிடையாது. குடலை உருவி மாலையாக போட்டுக்கார் நரசிம்மர். குடலை கீறும்போது கை வாக்கு குடல் வெளியில வந்திருக்கு. ஒரு வெயிட் ஏற்றும் போது கிட்டக்கவா முழங்கால் எலும்பு, முழங்கால் எலும்பு. இந்த கிருதாங்கிற நாகரிகம் அந்த காலத்திலேயே கிருதாலாம் இருந்திருக்கு.
தாடி.
இப்படி வா, இங்கே பாதத்தில் நரம்பு, நரம்பு எலும்புதான். உழைப்பு ஒன்னே குறிக்கோள், உழைப்பு ஒன்னே.
ஆமாங்க. குறிக்கோள்.
எப்போ அப்போ இப்போ களவாணி துணைன்னு இருக்கார் கவர்மெண்ட்டு. வா, சத்திரம் சாடியெல்லாம் கட்டினா எது கட்டினா பஸ்ஸு கிடையாது, நடந்து வருவான், உட்காந்து எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கான். இங்கே உள்ள வயலுக்கு சாமி வேற குறை சொல்ல புத்தி கொடுக்குற அவனுக்கே வந்து சாமிகிட்ட சண்டைனா. வா கீழே பார்த்து வா. இங்கே உடைக்காத ஒரு மதிப்பு கொடுக்கணும். இப்போ எந்தெந்த ஊரில் ஆயிரம் கம்மனுக்கு தெரியுமா?
மீனாட்சி அம்மன் கோவில்ல
மதுரை இருக்குது, திருவாரூர் இருக்குது, சேமத்தில் இருக்குது, திருநெல்வேலி இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது. அது ஒரு அங்கம். மனிதன் எப்படி ரெண்டு கண்ணு ரெண்டு காது ரெண்டு கைன்னு சொல்லணுமோ பெரியவர்களுக்கு ஆயிரம் மண்டபம் ஒரு அங்கம்.
ஸ்ரீரங்கத்திலே
எல்லா ஊர்லேயும் ஆயிரம் மண்டபம் 1000 தூண் விட்டு கட்டியிருக்கான். இந்த ஊரில் இதில் 500 தூண் அடுக்கியிருக்கான். 1 2 3 4 5 6 7, 1 2 3 4 5 6 7. இதில் 500, அதில் 500. இங்கே வா, இங்கே வாரு. முன்னோர்கள் கெட்டிக்காரங்க. முன்னோர்கள் அவங்களுக்கு சட்டி கூட நமக்கு தகுதி கிடையாது.
கெட்டிக்காரங்க.
என்ன வாழ்த்தலாம். உன்னை விட உங்கள் அம்மா கெட்டிக்காரங்க, உங்கள் அம்மாவோட பாட்டி கெட்டிக்காரங்க, என்னோட உங்கள் அப்பா உங்கள் தாத்தா, அவங்களுக்கெல்லாம் மூளை இருந்தது. நமக்கு மூளை மூளையில் இருக்கு. வா இப்படி வா. சத மடிப்பு கால் பள்ளம்.
இந்த எலும்பு அப்படியே தெரியுது.
இங்கே பாரு பாப்பா, இந்த பள்ளம்.
ஆமாங்கய்யா, ஆமா.
உழைப்பு, கடினமான உழைப்பு. அப்போ இப்போ கடினமான களவாணித்தனம் நாட்டில் வா. வெந்து வச்சு இப்படி இருக்கே, பாருக்குள்ளே நல்ல நாடா. வா பாரு. சத பிடிப்பு, கரண்டக்கால் சதை மடிப்பு பிடிப்பு கரண்டக்கால்.
இந்த சாமியோட பேர் சொல்லுங்க ஐயா.
முன்னுக்கு வா, இப்படி வா பாப்பா. முழங்கால் மூட்டு, இப்படி வா. முழங்கால் மூட்டு, முழங்கால் எலும்பு, மூட்டு எலும்பு. அக்கறை என்ன கரை?
அக்கறை.
இப்போ எல்லாமே கரை, ஒன்று கூட சுத்தமில்லை நாடு.
ஐயா, அந்த சாமியோட பேர் சொல்லுங்க ஐயா.
என்ன பண்ணுறதுனே தெரியாது. வெந்து வைத்து நம்ம என்ன பண்ண முடியும்? கத்திட்டு தான் போக முடியும். இங்கே வீரபத்திரர் வா, மேலே போர்டு இருக்குது பார்த்து.
புரியலங்கய்யா, சாமியோட பேர் மட்டும் சொல்லுங்க.
அகோர வீரபத்திரர், ரண வீரபத்திரர், தட்சன் மதம், யட்சன் மதம். உள்ளுக்குள்ள விளக்கு இருக்கு தெரியுதா?
ஐயா.
அதுக்குள்ள ஒரு சாமி இருக்குது, வச்சுக்க. அந்த முட்டோட வச்சுக்க. என்ன பாரு, இங்கே உள்ள சாமி பேர் நந்தீஸ்வரர் மாணிக்க வாசகர்னு பேர். என்ன பேர்?
நந்தீஸ்வரர் மாணிக்கவாசகர்.
மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா? ஒரு கேள்வி. மனிதன் இறக்குறான், எரிக்கிறான், புதைக்கிறான், தான் நமக்கு தெரியும். இறந்தவங்களுக்கு பிறப்பு உண்டா தெரியாது. இறந்தவங்க செய்கிற நல்லது எழுதுக்கு தக்கன 7 பிறப்பு மனுஷனுக்கு உண்டு. சாட்சி மாணிக்க வாசகர். முற்பிறலை ஒரு நந்தி, அவர் பண்ண தப்புக்காக மனுஷனாக பிறந்திருக்கார். அதனால தான் நந்தி கிடையாது. நந்தி இல்லாத sivan கோயில் உலகத்திலேயே இந்த ஊர் தான். கோயிலுக்குள்ள போனால் எந்த சாமியை முதல்ல கும்பிடுவோம்?
விநாயகர்.
பிள்ளையார் கும்பிட்டு தான் வழிபாடு துவக்கம். எந்த காரியமாக இருந்தாலும் இந்த ஊரில் கோயிலுக்குள்ளே வந்தாச்சுன்னா முதலிடம் பக்தர் தான், முதலிடம் தொண்டர் தான், முதலிடம் மாணிக்க வாசகர் தான், முதலிடம் மனிதன் தான். இவர் கும்பிட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். கிடுகிடுன்னு ஓடப்படாது. உலகம் பிள்ளையாருக்கு முதலிடம், ஆவுடையார் பக்தருக்கு முதலிடம், பிள்ளையார் ரெண்டாவது இடம். எல்லா ஊர்லேயும் திருவிழா இருக்க சுவாமிக்கு நடக்கல, அம்பாளுக்கு நடக்கும். இங்கே ஃபெஸ்டிவல் நடக்கிறது மாணிக்க வாசகருக்கு. எல்லா ஊர்லேயும் தேரில் வர்ற சுவாமி வரும், இல்லை அம்பாள் வரும். இங்கே தேரில் வர்றது மாணிக்க வாசகர். உலகம் முழுவதும் சுவாமி அம்பாளுக்கு திருவிழா, ஆவுடையார் கோயிலில் மாணிக்க வாசகர் திருவிழா, மனிதனுக்கு திருவிழா உலகத்திலே இந்த உள்ளதான். யான் பெற்ற இன்பம் இந்த வார்த்தையில அதான் ஏயா நீ சொல்ல மாட்டேன் சாமி நான் சண்டை போடுறேன்.
மற்றவங்களும் பெற
இங்கே பல நாட்டு குதிரை வந்திருக்காங்க, குதிரை வாங்க வந்தது. இது மராட்டிய குதிரை, இது கிரேக்க குதிரை. என்னை பார்க்கணும், குதிரை ஓடாது. அது கேரள குதிரை கொண்டை 20 தெரியுதா?
வெளியில இருக்கிறது.
அது கேரள குதிரை. என்ன இது மராட்டியம், இது கிரேக்கம், அது அரேபியா. அப்படி நெல் பேசலாமா? அப்படி எதை பார்க்க நெல். சிவாலயத்தில் நந்தி இருக்கும், கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். நந்தி, கொடிமரம், பலிபீடம் இல்லாத ஒரு sivan கோயில் உலகத்திலேயே இந்த ஊர் தான். காதில் விழுகுதா? ரெண்டாவது, சாமிக்கு உருவம் இல்லை, உட்கார்ந்த பீடம் தான் இருக்கு. அந்த பீடத்தை ஆவடைங்கிறோம். அதனால தான் ஆவுடையார் கோயில்னு ஒரு காரண பெயர். அந்த ஆவடை வெற்றி நம்ம இருக்காங்க, இந்த மாதிரி கவசம் வச்சிருக்காங்க அந்த மேடை மேலே. சுவாமி பேர் ஆத்மநாதர்னு பேர். ஆத்மனா உயிர், நாதனா தலைவன். உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் அவர் தலைவராக இருக்கார். நம்ம உயிருக்கு நம்முடைய உடம்பு வடிவம், சுவாமிக்கு கோவலை தான் வடிவம். கற்பூரத்தை சாமியோட கமிட்டு எல்லாரும் வெளியில் கொடுப்பாங்க, தொட்டு கும்பிடலாம். இங்கே கற்பூரத்தை சாமியோட கமிட்டு அங்கேயே வச்சிருவாங்க, நமக்கு தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது. சுவாமிக்கு முன்னாடி பெரிய சதுர கல் இருக்கு. அந்த கல்லில் சாத்த கொட்டி ஆவி பறக்க நிவேத்தியம். ஆவி உடையார் கோயில் மறுபெயர். முன்னாடி ஆவடை பாவிடை, புழுங்கலரிசி முளைக்கீரை பாகக்காய் தான் சாமிக்கு நைவேத்தியம். sivan கோயில் கிழக்கால மேற்கே இருக்கும். தெற்கு பார்த்த சிவாலயம், தட்சிணாமூர்த்தி இல்லாத சிவாலயம், பிரதோஷம் இல்லாத சிவாலயம். நந்தி இல்லை, பிரதோஷம் இல்லை. சுவாமிக்கு எப்படி உருவம் இல்லையோ அந்த மாதிரி அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. கல்லுனால ஜன்னல், ஒரு ஓட்ட வழியாக பார்த்தா அம்பாளுக்கு பாதம். அம்பாள் பேர் யோகா அம்பாள். சுவாமிக்கு முன்னாடி வளைவா தீபம் தெரியும், கிட்ட போய் பார்க்கலாம். அதில் 27 விளக்கு இருக்கு, நட்சத்திர மாலைங்கிறோம். அதுக்கு மேலே சிகப்பு மஞ்சள் பச்சை 3 விளக்கு பார்க்கலாம். அக்கினி சூரியன் சந்திரன் நட்சத்திரம் எல்லாம் சாமிக்கு கட்டுப்பட்டதுன்னு காமிச்சிருக்கான். நம்ம நடந்தால் நம்ம நிழல் போய் சுவாமி மேலே படும். அது மாதிரி கட்டடக்கலை ஆய கலைகள் எத்தனை? 64. தெரியல தெரியல. அதில் கட்டடக்கலையும் ஒன்று. நிழல் படணும்னா என்ன வேணும்?
சூரியன் வேணும்.
என் வடக்கு வெளிச்சம் விழாதோ? நான் எப்பவுமே மடக்கிற ஆள், சொல்ல புரியுதா? வெளிச்சம் வந்தால் தான் நிழல் வரும். சூரிய வெளிச்சம், ஆகாய வெளிச்சம் எல்லாமே. நீ கோயிலுக்குள்ளே எங்கே நின்னாலும் காலம்பு சாயந்தரம் வரைக்கும் நீ நின்னா ஒரு நிழல் போய் சாமி மேலே படும். இது தெற்கு, தெற்க சூரியன் வராது. இங்கே பாரு நிழல், நிழல் எடுக்க முடிஞ்சா எடு, தெரியுதா?
ஆமாங்க, எடுக்க முடியுது.
கை இல்லாமல் நிழல் எடு. தெற்க சூரியன் இல்லை, நிழல் வருது. கை நிழல் இங்கே, உடம்பு சாமிட்ட. இது வடக்கு, வடக்க சூரியன் கிடையாது.
ஆமாங்க, ரெண்டு பக்கமும் விழுகுது.
எங்கே நின்னாலும் இப்போ கொட்டி கிடக்குமா வந்துட்டு ஓடுறது இல்லை தண்டங்கள், தெரிஞ்சுக்கணும். இது வந்து கிழக்கு, இங்கே தெரியுதா?
தெரியுதுங்கய்யா.
எங்கே நின்னாலும் நிழல் படும்.
எந்த பக்கம் பார்ப்பதான் நல்லா தெரியுது.
வா, நம்ம இப்போ கட்டடங்கள் கட்டுறோம், எவ்வளோக்கு எவ்வளோ ஃபவுண்டேஷன் வருமோ கட்டடம் ஸ்ட்ராங்குங்கிறோம். ஒரு கம்பு தரையில் எனக்கு பள்ளம் பறிச்சா தான் கம்பு அனுப்புங்கிட்டக்கவா அப்படியே தந்தரையில் வச்சு கட்டியிருக்கான். ஃபவுண்டேஷன் இல்லை.
கீழே எதுவுமே இல்லை.
கட்ட சொல்லி பிஇ படிக்கிறாள், பிஇ இப்படி வா பாப்பா, இங்கே வா. தந்தரையில் வச்சு கட்டியிருக்கான், ஃபவுண்டேஷன் கிடையாது. பூமியை நோண்டுறோம்.
ஆமாங்கய்யா.
என்ன நீ நம்புவ நம்ப மாட்டே சந்தேக கேசம்னு கல்லை கொஞ்சம் வெளியிலேயே நீட்டியிருக்கான்.
எப்படி இது கீழே விழுகாம எப்படி இருக்கு?
இருக்கட்டும், கல்லை வெளியிலேயே நீட்டியிருக்கான், தெரியுதா?
பிடிச்சுக்கோங்க. ஆமாங்கய்யா.
சந்தேக கேஸ் வருவான்னு தெரியும். வா அம்மா வா. பிறந்திருக்கார். மேலூர்லேருந்து 8 கிலோமீட்டரு. இவர் மதுரை அரசாண்ட மன்னன் அரிமர்த்தன பாண்டியன்கிற ராஜாட்ட மந்திரியாக இருந்திருக்கார். ராஜ்யத்தில் குதிரை குறைஞ்சோன்னா மன்னன் பணத்தை கொடுத்து குதிரை வாங்கிட்டு சொல்லி சொல்றார். குதிரை வாங்குறதுக்காக மாணிக்கவாசகர் அந்த பக்கம் வர்றார். புராண பெயர் இந்த ஊருக்கு Thirupperundurai ன்னு பேர். இவர் பாடின நூல் என்ன? திருவாசகம்.
திருவாசகம்.
அதில் இந்த ஊரை அவர் Thirupperundurai ன்னு பாடியிருக்கார். துறைங்கிறது பெரிய துறைமுகத்தை குறிக்கும். இவர் காலத்தில் பெரிய துறைமுகமாக இருந்திருக்கு. அதனால இங்கே பல நாட்டு குதிரைகள் வந்திருக்கு. அதனால அவர் இங்கே குதிரை வாங்க வந்திருக்கார். குதிரை வாங்க வந்தவர் சாமியை பார்த்துருக்கார். சுவாமிக்காக அந்த பணத்தை வச்சு கோயிலை கட்டியிருக்கார். கடவுளை நம்பினோர் கடவுளுக்காக மாணிக்கவாசகர் கோயில் கட்டுறார்.
கைவிடப்பட.
கடவுள் கோயில் கட்டின மாணிக்கவாசகருக்காக நரியெல்லாம் குதிரை அமைச்சு கொண்டு போய் கொடுத்ததாக வரலாறு பாடல்களில் நரிதனை பரியாக்கின்னு வருது. இது திருப்பெருந்துறைங்காச்சியா கோட்டைப்பட்டினம் மீமிசல் கடற்கரை. டைம் ஆயிடுச்சு, போய் சாமியை கும்பிடு.
தை 1 அன்னைக்கு சிவனை பார்த்தது மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த கோவிலை முழுக்க உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். கோவிலோட வழிகாட்டியான ஜானகிராமன் ஐயருக்கு ரொம்பவே நன்றி. ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னார். அவர் இல்லாட்டினா எனக்கு இவ்வளோ விஷயங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. கோவிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் இன்னும் நிறைய கொட்டி கிடக்கு. இது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.